Welcome to our channel Stitching Textbook. இன்றைக்கி tailoring class for beginners.
நம்ம இன்றைக்கி டே ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லைங்களா கிளாஸில். ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டேக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா நம்ம டேப்பு, சிசர் ப்ளஸ் ஒரு ஸ்கேலு, ஒரு நியூஸ் பேப்பர், அவ்வளோதான். அப்புறம் மார்க்கர். இப்போ நீங்கள் பெரிய ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது வந்துட்டு ஜஸ்ட் பேப்பர் கட்டிங்காக நான் சின்ன ஸ்கேல் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நம்பர்ஸ் கிளியராக தெரியுங்கிறதுக்காக நான் இந்த மர ஸ்கேல் எடுத்திருக்கேன். இதுதான் வாங்கணுன்ட்டு இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ஸ்கேல் எடுத்துட்டிங்கன்னா சுடிக்கெல்லாம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்க வேண்டியது இந்த மாதிரி சிசர் வாங்கிக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு கிளாத் கட் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், சீக்கிரம் வந்துட்டு எதுவும் ஆகாது. ஆனால் இது கீழே போட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த கட்டிங்கோட இது போயிடும். ஸோ கீழே கீழே போடாமல் கேர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கணும். ஸோ அவ்வளோதான். டேப்பு, சிசர், ஒரு ஸ்கேல், ஒரு மார்க்கர், ஒரு நியூஸ் பேப்பர், அவ்வளோதான். நம்ம டே ஒனில் ஏன் பேப்பர் கட்டிங் காட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் தான் மஸ்ட்டுங்க. எந்த ஒரு நம்ம கிளாத் கட் பண்ணணுன்னாலும் ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ பிரின்ஸ் க பிரின்சஸ் கட் ஆகட்டும், ப்ளவுசஸ் ஆகட்டும், பேப்பர் கட்டிங்லேருந்து எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வராது. ஸோ நம்ம வந்து டே ஒன் கிளாஸில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ நார்மலாக பேப்பர் கட்டிங் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ பேப்பர் கட்டிங்க்கு நம்ம எப்படி பேப்பரில் ட்ரா பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோங்கிறது தான் ஃபஸ்ட்டு நான் இதில் கிளியராக ட்ரா பண்ணிவிட்டு உங்களுக்கு பேப்பர் கட்டிங்கில் நான் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இப்படி இருக்கும் உங்கள் பேப்பர் இல்லைங்களா. ஸோ உங்களோட பேப்பர் வந்துட்டு இந்த மாதிரி இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா. இப்போ இதில் இந்த பேப்பரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே இந்த ஃபோல்டடாக இருக்கட்டும் இல்லை பிளெயினாக இருக்கட்டும் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எப்பவுமே மேக்ஸிமம் ஃபோல்டட் பேப்பரோ இல்லை ஃபோல்டட் கிளாத்து தான் நம்ம போட்டு கட் பண்ணுவோம். அது என்ன கிளாத்தாக இருந்தாலும் சரி. அப்போ தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது உங்களுக்கு பேப்பர் கட்டிங் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இந்த ஃபோல்டட் பேப்பர் இப்படி போட்டிருப்போம், சரிங்களா. அதில் இந்த ஸ்டார்டிங் இங்கிருந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா நெக்கோட அகலம் நெக்கோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா. இது எல்லாம் எப்படி பார்க்குறதுன்னு நான் அடுத்தடுத்த கிளாஸில் வந்து நான் சொல்கிறேன். அடுத்து ஷோல்டர் ஷோல்டர் வந்துட்டு இப்போ குழந்தைகளாக ஆகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் டூ அண்ட் ஆஃப்னு வச்சுக்கோங்க. ஸோ இதோட இப்போ இது கழுத்தோட அகலம் பார்த்தீங்களா, கழுத்தோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர். இது வந்து ஆம்கோல். ஸோ ஆம்கோல் வந்துட்டு இப்போ குழந்தைகளுக்கும் போது ஃபோர் அண்ட் ஆஃப் ஓகேவாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு டே ஒன் கிளாஸில். ஸோ இது என்னென்னு நான் கிளியராக உங்களுக்கு புரிய வச்சிடுறேன், சரிங்களா. நம்ம எப்போவுமே உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் கழுத்தோட அகலம், உங்களுக்கு கழுத்தில் நீங்கள் கழுத்துலேருந்து லெஃப்ட் அண்ட் ரைட் எடுத்துட்டிங்கன்னா உங்களோட கிளாத் எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த டூ வச்சுருக்கோம். ஸோ இந்த ஷோல்டர், சரிங்களா, அந்த கழுத்து அகலம் வச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த கழுத்தோட அகலம் தான் வந்து டூ. அதுக்கப்புறம் இது ஷோல்டர். இந்த ஷோல்டர் வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணி நம்ம இது பண்ணுறோம், சரிங்களா. Two and half two and half. இது நான் சிங்கிள் மார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் டபுள் மார்க்கிங்க்கான அளவு வந்து வந்துடும். ஸோ இது வந்து ஆம்கோல், சரிங்களா. இந்த ஆம்கோல் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் வைக்கிறேன். ஸோ ஃபோர் அண்ட் ஆஃப், சரிங்களா. இதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு ஷேப் தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோர் அண்ட் ஆஃப் இப்படி இருக்குது. இதே வந்துட்டு நீங்கள் ஷேப்பாக இப்படி இருக்கும்.
இதுதான் உங்களுக்கு ஃபோர் அண்ட் ஆஃப் ஆம் கோலோட அளவு. ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த ஃபோர் அண்ட் ஆஃபும் உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இது புரிஞ்சிருக்கும். டூ கழுத்தோட அகலம், இதுலேயே ரெண்டு டூவாக இருக்கும். இதுவே நம்ம ரெண்டாக தான் பிரிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த நேரம் இப்படி ரெண்டாக தான் துணியை பிரிச்சிருப்போம். இந்த ஆஃப் மட்டும்தான் நம்ம இப்போ டிராயிங்கில் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ இது இங்கே கூட நான் போட்டுட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதுதான் இந்த டிராயிங். இந்த டிராயிங் வந்துட்டு பாதி தான். இப்போ பாருங்கள், ஹாஃப் பிரித்தா உங்களுக்கு என்ன ஆகுது, இதோட அளவு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இதில் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாதி பிரிச்சுட்டா இது four and half, two and half, இந்த டூ தான் அகலம், கழுத்தோட அகலம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த டிராயிங் வந்து இது ஃபுல் டிராயிங்காக வரும்போது இப்படி வருது. சரிங்களா? அவ்வளோதான். இது மட்டும் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் டே கிளாஸில் நம்ம கட் பண்ணி காட்டுறேன். ஸோ பேப்பரில் கட் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு கிளியராக வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இது வந்துட்டு நம்ம இந்த நேரி இப்படி ஷேப் ஹாஃப் இன்ச்சுக்கு எடுத்துட்டோம்னா ஸ்டிச்சிங் போது ஃபிட்டிங்க்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட ஹிப்பை வந்து நம்ம ஃபிட்டிங் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஸ்டார்டிங்லேயே அது பேபிஸ் ஆகட்டும் நம்மளுக்காகட்டும் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக விடக்கூடாது. இப்படி ஸ்ட்ரைட்டாக விட்டோம்னா இப்படி தான் இருக்கும் கிளாத்து. இதே நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச் விடும்போது அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கும் இதுக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அவ்வளோதான். இப்போது இந்த இது போட்டாச்சு. சரிங்களா? இதோட அளவு உங்களுக்கு துணி எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களோட செஸ்ட் சுற்றளவு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இதை ஃபோரால் டிவைட் பண்ணும். சரிங்களா? அப்போ என்ன வரும் உங்களுக்கு, ஃபோரால் டிவைட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து five. So five plus two seven. Overall சுற்றளவு வந்து இங்கிருந்து இங்கே இந்த அகலம் இருக்கு இல்லைங்களா, இது எவ்வளோ இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னா செவன் இருக்கணும். ஸோ இந்த கிளாத் இப்போ நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு செவன், இந்த சைடு செவன், ஸோ ஃபோர்டீன் ஆயிரும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் மட்டும் வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட் மட்டும் ஃபோர்டீன் ஆயிருக்கு. ஸோ அது கூட இன்னொரு ஃபோர்டீன் சேர்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் நம்ம எக்ஸ்ட்ரா தையலோட சேர்த்தி, அதாவது பேக் பீஸும் நம்ம கட் பண்ணும்போது. சரிங்களா? இப்போ இந்த செவன் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுற்றளவு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே கிளாத் நம்ம போடும்போதே வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கோம். இந்த கிளாத் எடுத்ததையுமே வந்து நம்ம போட வேண்டியது வந்து இப்படி தான், செவன் தான். இந்த செவன் தான் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு போடுவோம். ஃபஸ்ட்டே சுற்றளவு அளந்துட்டு அப்புறம் தான் இந்த நெக்கு இதுவும் அளப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் இந்த ஷேப்பு. இந்த ஹைட் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட் தேவையோ, இப்போ டென் டென் அப்படின்னா டென் வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட உடம்பு சுற்றளவு சாரி ஹைட் வந்து eight plus extra two inches fold பண்ணி அடிக்கிறதா இருந்தால் டென், அப்படி இல்லை நான் கரை பீஸாகவே விடுவேன் அப்படிங்கும்போது டென். இது வந்து நார்மலாக பேசிக் க கட்டிங் இதுதான். ஸோ இது வந்து நான் பேப்பரில் எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்ம வந்துட்டு இப்போது பேப்பர் கட்டிங் ஃபாஸ்ட்டாக போயிடலாம். ஏன்னா ஃபுல்லாக நோட்லேயே வந்துட்டு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் இதில் இப்போ எப்படி போ பேப்பர் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு சிங்கிள் நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதாவது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு க்ளோஸாக இருக்குது. இப்போ எல்லாம் நீங்கள் கிளாத்தே போட்டாலும் நீங்கள் அப்படி தான் போடணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துட்டு க்ளோஸாக இருக்கிற கிளாத்து தான் போடணும், க்ளோஸ் பண்ணி தான் போடணும். நீங்கள் துணி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பின்னால் வீடியோஸில் வர வர தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இப்போ இதுதான் நியூஸ் பேப்பர். இப்போதைக்கு இப்படி போடுங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சதுக்கப்புறம் நான் கிளாத்தில் எப்படி எப்படி போடணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கோம். ஒரு சிங்கிள் நியூஸ் பேப்பர் எடுத்து அது அப்படியே அது ஃபோல்டட் எப்படி இருக்கோ அப்படியே வந்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த மாதிரி ஃபோல்டட் மடிப்பு பகுதியாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் நான் நோட்டில் சொன்ன மாதிரி சுற்றளவு ஏழு, சரிங்களா? இந்த ஏழு தான் நான் வந்து நான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். ஸோ ஹைட் அகலம் உடம்பு சுற்றளவு வந்து ஏழு, சரிங்களா? இந்த ஏழு வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ இது வந்து நான் ஏழு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஹைட் எவ்வளோ தேவை? பத்து இல்லைங்களா? இப்போ நான் பத்து நான் நோட்டில் சொன்ன மாதிரி பத்து வச்சுக்கிறேன். ஸோ அந்த ஹைட் வந்துட்டு பத்து மார்க் பண்ணிக்கோங்க, டென். ஸோ இந்த ஏழுக்கும் டென்னுக்கும் நீங்கள் அந்த கோடு போட்டு எடுத்துருங்க தனியாக. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம கிளாஸில் நம்ம பேசிக்காக ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் கற்றுக்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீதி மார்க்கிங் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம எல்லாமே அப்படியே வச்சுட்டு கட் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு அகலம் வந்து செவன், சரிங்களா? ஹைட் வந்து நான் டென் எடுத்திருக்கேன். ஸோ இதை இதுதான் நம்மளுக்கு துணியில் தேவைப்படுற அளவுகள். ஸோ இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ
beginners இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பேப்பர் கட்டிங் நிறைய பண்ணுங்கள்.
இப்போது இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட கிளாத். ஸோ இந்த மாதிரி ஃபோல்டடாக இருக்கா? இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை கட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி கழுத்தோட அகலம் டூ மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து டூ அண்ட் ஆஃப் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டே ஹால் கூட வச்சுக்கோங்க. ஸோ நான் எவ்வளோ போட்டிருக்கேன்? ரெண்டு, ரெண்டே ஹால். ஸோ இதோட ஆம்கோல் வந்து நான் ஃபோர் வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ ஆம்கோல் வந்து ஃபோர் வச்சுருக்கேன். இதை வந்து இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம மேலேருந்து கீழே மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம மார்க்கிங் போடக்கூடாது. ஸோ இங்கே இருக்கிற அளவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. Two plus two four four நாலே ஹாலாக வந்து இங்கே இருக்கணும் இந்த நேரம், சரிங்களா? இதோட அகலமும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம் நம்ம ரெண்டு போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ கழுத்தோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலுன்னே வச்சுக்கோங்க, சரிங்களா? இங்கேயும் ரெண்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ கழுத்தோட அகலம் நாலு. நம்ம எப்போவுமே இதுக்கு தான் ஸ்கேல் வச்சு லைன் போட்டால் தான் கரெக்டாக வரும். நம்ம டேப்லேயே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போடும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெண்டாவது இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட மார்க்கிங் முடிஞ்சிச்சு. ரெண்டு, ரெண்டே கால். நம்மளோட ஓவரால் சுற்றளவு எவ்வளோ சொன்னால் ஏழு, சரிங்களா? அதை நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இது நாலு. நம்ம இது ரெண்டும் ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளோட கழுத்தோட அகலமும் ஹைட்டும் வந்துட்டு ஆம்கோலோட மேட்ச் ஆகக்கூடாது. இங்கேயும் ஃபோர் இங்கேயும் ஃபோர்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது இது வந்து இப்படி இழுக்கும். இந்த மாதிரி நெக்குக்கிட்டையும் ஷோல்டருக்கும் சேர்த்து இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபோர் வச்சிங்க. இப்போ இது வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, த்ரீ அண்ட் ஆஃப் வச்சுக்கோங்க. த்ரீ அண்ட் ஆஃப் வச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே வரும். ஸோ இப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும், சரிங்களா? இப்போ இது ஏன் ஜஸ்ட் லைட்டாக ஒரு பெண்டு ரவுண்டு, அதே மாதிரி இதுவும் அப்படி தான். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு, ஏன்னா நம்ம ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். எப்பவுமே சின்ன குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த நேர் வந்துட்டு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த பெண்டு ஸ்டார்ட் ஆகும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை இன்ச் வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஷேப்புக்காக. இது நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு ஒரு வியூ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், எப்படி கட் பண்ணால் எப்படி வந்து துணி மாறுதுன்ட்டு. சரிங்களா? இப்போ நான் இதை கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
ஒரு ஃபோல்டட் பேப்பர் போட்டதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தான் வந்திருக்கும். உங்களுக்கு பேக்கும் வேணும் அப்படின்னா இன்னொரு பேப்பர், ஃபோல்டட் பேப்பர் வந்து நம்ம போடணும். ஸோ அது நம்ம நாளைக்கு கிளாஸில் கிளாத்தில் எப்படி ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே அட் அ டைமில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத கிளியராக நம்ம வந்து பார்க்கலாம் டே டூ கிளாஸில்.
நம்ம இந்த டாப் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. சரிங்களா? இந்த பேப்பர் கட்டிங். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் எடுத்துருங்க. இப்போது இது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே வந்து ஒரு இது தெரியும் பாருங்கள், அழகான ஒரு டாப் வந்து ரெடியான மாதிரி இருக்குது. ஸோ கட்டிங் வந்து ரொம்ப ஈஸி. இந்த ஃபோல்டட் நீங்கள் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணல அப்படின்னா இது வந்து ரெண்டு பார்ட்டாக வந்துடும். இது ஒரு பார்ட், இது ஒரு பார்ட் வந்துடும். அப்புறம் இதை நம்ம வந்து சென்டரில் ஒட்டு கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு துணி போட்டிங்கனாலே உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு ஃபோல்டடாக இருக்கிற மாதிரி மட்டும் தான் போடணும். சரிங்களா? நீங்கள் இப்போ ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட் வேணால் உங்களுக்கு ரெண்டு பீஸாக வரணும், அதுக்கு மட்டும் தான் நீங்கள் தனித்தனியாக போட்டுக்கலாம். ஸோ பேக் பீஸ் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக ஃபோல்டடாக மட்டும் போட்டால் தான் கரெக்டாக வரும். இல்லைனா நீங்கள் ப்ளவுஸில் பின்னால் இந்த இடத்துல ஒட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் துணி கிடைக்காது. நம்ம வாங்குறதே ஒரு மீட்டர் தான் வாங்குவோம் ப்ளவுஸ்க்கு. ஸோ அது வந்து துணி கிடைக்காம போயிடும். ஸோ நம்மளால ஒட்டும் கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் அதோட ப்ளவுஸோட லுக் போயிடும். இதுதான் பேப்பர் கட்டிங்.
நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.